திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற தொழில்துறை கலந்துரையாடல் கூட்டத்தில் மத்திய வெளியுறவு மற்றும் ஜவுளித்துறை இணை அமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்விற்காக திருப்பூர் வந்த அவர் முதலில் நியூ திருப்பூர் பகுதியில் உள்ள பனியன் உற்பத்தி நிறுவனங்களில் ஆய்வு மேற்கொண்டு தொழிலாளர்களை நேரில் சந்தித்து குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அதன்பின் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க அலுவலகத்தில் பல்வேறு தொழில்துறை சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய அவர் தொழில் வளர்ச்சிக்கான முக்கிய கோரிக்கைகளை பெற்றுக் கொண்டார். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் கே எம் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் தொழிலாளர் பற்றாக்குறைக்கு மத்திய அரசு நிலையான தீர்வு காண வேண்டும், வெளிமாநில தொழிலாளர்களுக்கான குடியிருப்பு வசதியை ஏற்படுத்த வேண்டும், சிறு சிறு தொழிற்சாலைகளுக்கான மின் மற்றும் சோலார் மானியம், தொழில்நுட்ப மேம்பாட்டு நிதி, R O S C T L திட்ட நீட்டிப்பு உள்ளிட்ட முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதற்கு பதிலளித்த மத்திய இணை அமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா, திருப்பூர் தொழிலதிபர்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் குறித்து பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்களுடன் ஆலோசித்து நல்ல தீர்வுகள் எடுக்கப்படும். நீரை மறுசுழற்சி செய்து மீண்டும் உற்பத்தியில் பயன்படுத்தும் திருப்பூர் தொழிற்சாலை முறை இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருக்கிறது. இதுபோல் செயற்கை நூலிலான ஆடைகளின் உற்பத்தியை அதிகரிக்க நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு மிக முக்கியமானது. இரண்டாயிரத்து முப்பதுக்குள் ஜவுளி ஏற்றுமதி நூறு பில்லியனை எட்டும் என்ற இலக்குடன் நாடு முன்னேறுகிறது. அந்த இலக்கை அடைய இந்தியா ஏற்றுமதியில் அறுபது சதவிகிதம் பகுதியை கொண்டுள்ள திருப்பூரின் பங்களிப்பு மிக முக்கியம் என்றார். அதேபோல இந்தியா இங்கிலாந்து இடையே வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் வெற்றிகரமாக அமைந்தது போல அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உடனான பேச்சுவார்த்தைகளும் முடிவடைவதற்கு நெருங்கியுள்ளதாகவும் அதன்பின் இந்திய ஏற்றுமதிக்கு புதிய வாயிலாக அமையும் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்வினை தொடர்ந்து ஆத்துப்பாலம் பகுதியில் உள்ள சாய சலவை சுத்திகரிப்பு நிலையங்களை நேரில் சென்று ஆய்வு செய்த மத்திய இணையமைச்சர் பராமரிப்பு மற்றும் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார்.